அப்போது அசுரருக்கெல்லாம் பெரியவனாகிய ஒரு வண்டு மகாரிஷி பார்த்தான். ஏதடா பகவான் அமிர்தத்தை அமரருக்கு கொடுத்து நாங்களை இந்த பாதாள உலகத்திலே தள்ளிவிட்டாரே.
சரி.
அதே பகவானை நினைத்து 3.75 நாளிகையாவது தவம் இருந்து வேண்டிய வரங்களை பெற்று கைலாசத்திலே சிவனாக இருக்க வேண்டும் என்று ஒரு கம்பத்தை நாட்டி அந்த கம்பத்தடியிலே தவம் இருந்தான் அந்த வண்டு மகாரிஷி.
வசந்த், நீ பின்னாடி போ, இன்னும் கொஞ்சம் பின்னாடி போ, தெரிய மாட்டேக்க. சரி. சரி.
பிரம்மதேவனை வரவழைத்து ஒரு வண்டு மகாரிஷியின் தவத்தை ஒரு ஆண் குழந்தையாக பிறவி செய்தார்.
சரி.
உடனே பிரம்மதேவன் குழந்தையை பிறவி செய்து பகவான் அந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்தார்.
சரி.
அந்த குழந்தை கம்பத்தடியிலே குவா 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 என்று குரலோசை போடுது.
குவா குவான்னு கோவுது.
ஆமா, குவா குவான்னு குரலோசை போடுது. அந்த கம்பத்தடியிலே ஒரு குழந்தை சத்தம் கேட்கிறது.
சரி.
அது யாராக இருக்கும் என்று நினைத்து அவன் கம்பத்தில இருந்தவன் தான் கட்டழக ரிஷியவனும் யாரடவாய் சிறு குழந்தாய், யாரு உன்னை பிறவி செய்தா, எந்த இருகரத்தா அங்க இருகரத்தால் எடுப்பாரா, ஏதோ நல்ல குழந்தையைத்தா, ஏதோ நல்ல குழந்தையைத்தா, ஐயா ஏதோ நல்ல அவனோ இருகரத்தால் எடுப்பாரா, ஏதோ நல்ல குழந்தையைத்தா, அவன் ஏதோ நல்ல குழந்தையைத்தான் அங்க இருகரத்தால் எடுப்பார்.
யாராக இருக்கும்?
அந்த குழந்தை அவன் கையிலே வந்து கிடைத்தது. வாரி எடுத்து தன்னுடைய அரண்மனையிலே கொண்டு வந்து தன் மனைவியாக இரத்த கண்ணீர் ராட்சதைக்கும் கொடுத்தார்.
சரி.
எடுத்தாய் திருவாயை முத்தமிட்டார். அவ கண்ணத்தோடு கண்ணை வச்சு ஏ கனிவாயை முத்தமிட்டார். ஐயோ மார்போடு அணைப்பாளா மடிமுகத்தை முத்தமிட்டாள். ஆண்டவன் பகவானோட யா பகவானோட கிருபையால இரத்த கண்ணி பெண்கொடிக்கு பச்சை நல்ல நகம் போட்டு ஏ பாலரம்பு பிறந்திடுமா, பாலமிர்தம் கொடுத்தாலே, பாலமிர்தம் ஏ பாலகன் குழந்தைக்குத்தான் பாலமிர்தம் கொடுத்தாலே, பாலமிர்தம் கொடுத்தாலே, பாலகன் குழந்தைக்குத்தானே. அப்படி அந்த பாலாமிர்தத்தை கொடுத்து குழந்தையை வளர்த்து வரக்கூடிய நாளையில குழந்தை பிறந்து 16 நாள் ஆயிட்டு இல்ல, அந்த 16வது நாளையில குழந்தைக்கு பெயர் கொடுக்க வேண்டுமே என்று
சரி. சரி. ஆமா. சரி.
என்ன பேர் கொடுக்கணும்?
என்ன பெயர் கொடுத்தார்?
என்ன பேரு?
அந்த ஐயா சொல்கிறார், நான் தானே குழந்தையை எடுத்து வந்தேன், அதனால எங்க அப்பா பெயர் தான் விட வேண்டும் அப்படின்னு சொல்ல, அதான் அந்த அம்மா சொல்லுதா, நான் தானே பாலூட்டி சீராட்டி வளர்த்தேன், அதனால எங்க அப்பா பேர் மட்டும்தான் விடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போடுதாங்க.
சரி சரி சரி. ஆ, ரெண்டு பேரும் போட்டி போடுதாங்க.
ஆமா, அப்படி இப்போ போட்டி போட்டு வரக்கூடிய நாளையில அதனால் எங்க அப்பா பேர் தான் விட வேண்டும் என்று உடனே பார்த்தார் ரிஷிமுகா வர்ணன்.
சரி சரி சரி.
அவரையும் சேர்த்து அந்த வல்லரக்கன் என்று பெயர் வைத்தார்கள்.
பல்லு பேசுறோம்.
அந்த வல்லரக்கன் பகவானை எப்படி வளர்த்து வாரார்கள்?
எப்படி வளர்த்து
அந்த பச்சை இடுப்பை வெட்டி பால் மரத்துல தொட்டில் கட்டி மகனாகிய வல்லரக்கனை தொட்டில போட்டு எப்படி தாளாட்டி ஓராட்டி வளர்த்து வருகிறார்?
சரி. அடிக்க விட அடி.
ஆரியராரீராரா கண்ணேராரீராரீராரோ ஐயா ராரீராரீராரோ கண்ணே ராரே ராரே ராரோ ராரே ராரே ராரோ கண்ணே ராரே ராரே ராரோ ராரே ராரே ராரோ கண்ணே ராரே ராரே ராரோ. சுவாமி தங்கத்தினால் உத்திரமா எங்க தர்ம மகள் தொட்டிலிட அந்த தர்ம மகன் போடும் சத்தம் தங்க உத்திரங்கள் ஓசையிட. ஆரே ராரே ராரா கண்ணே ராரே ராரே ராரோ ராரே ராரே ராரோ கண்ணே ராரே ராரே ராரோ. வெள்ளினால் உத்திரமா எங்க விமர் மகள் தொட்டிலிட அந்த விமர் மகன் போடும் சத்தம் வெள்ளி உத்திரங்கள் ஓசையிட.
அந்த லைட்
கண்ணே ராரே ராரே ராரோ. அந்த கொச்சியில கூறாரா அப்பவன் கொழுந்து பூ வியாபாரம் அந்த கொழுந்து பூ விற்றவுட அப்பா கொழுப்பு வாங்கி வருவாரோ. ஆரே ராரே ராரோ கண்ணே ராரே ராரே ராரோ ராரே ராரே ராரோ கண்ணே ராரே ராரே ராரோ. அந்த மதுரையில அப்பொழுது மல்லிகைப்பூ வியாபாரம், அந்த மல்லிகைப்பூ விற்றவுடன் எங்க அப்பா மல்லிகை வாங்குவாரா? என்று மகனாகிய வல்லரக்கனை என்ன விதமாக வளர்த்து வருகின்றார்கள்?
என்ன?
ஓராட்டி சீராட்டி பிள்ளை தொட்டில போட்டாட்டி தரையதில விட்டோமான நல்ல காலு நோவும் என்று பூமியில விட்டோமான பூப்பாதம் நோவும் என்று தோழலில தொட்டில் கட்டி தரையதில நடபரத்தி வட்டில சாதம் போட்டா வளர்ந்த நாலு சொல்லுமே என்று கும்மாவில சாதம் போட்ட மகன் சுருங்கி போவான் என்று சொல்லி காலையில சாதம் போட்ட அவன் தங்க நல்ல தலகையிலே சாதம் அது போடுவாரா. கீழே போட்டு தாங்கு செய்து மகனை இடுப்பில் தூக்கி வைத்து காக்காய எச்சங்காட்டி, காக்காய எச்சங்காட்டி கண்மணிக்கு ஊட்டுவாரா. காக்காய எச்சங்காட்டி, காக்காய எச்சங்காட்டி கண்மணிக்கு ஊட்டுவாரா. அப்படி வளர்த்து வரும் நாளையிலே வல்லரக்கன் பகவானுக்கு மூன்றாவது வயதிலே முடியிறக்கி காது குத்தி ஒரு வயதா இரு வயதா மொத்தம் 3 வயதா. மூன்றாவது வயதிலே முடியிறக்கி காது குத்தி, காது குத்தி கழுத்தணிந்து கைக்கு தங்க காப்புமிட்டு நாலாவது வயதில நடைபேர் உண்டு பண்ணி ஐந்தாவது வயதில, ஐந்தாவது வயதில, ஐந்தாவது அறிவு பள்ளி படிக்க வைத்தார். ஐந்தாவது வயதில ஐந்தாவது வயதில அறிவு பள்ளி படிக்க வைத்தார். அப்படி 5 வயதிலே வாத்தியாரை வரவழைத்து மந்திரித்த ஓலையை கொண்டு வந்து வாத்தியார் கையிலே கொடுத்து அதை சலிக்காது 7 தொடங்கி எழுத்தாணி கைப்பிடித்து அறிவோம் நன்றாக குரு சுவாமி ஆனை ஏற்றம் குதிரை ஏற்றம் அரண்மனை தொழில் படித்தான். அவன் மல்லரமா சிலம்பு தோழி ஐயா வகுத்து வைத்த பாடமெல்லாம் படியாது தொழிலும் இல்லை. சுவாமி படியாத தொழிலும் இல்லை, அவன் பாடாத புராணம் இல்லை. படியாத தொழிலும் இல்லை, படியாத தொழிலும் இல்லை, பாடாத புராணம் இல்லை. அப்படி 4 வேதம் 6 சாஸ்திரம் 18 புராணம் எல்லாம் படித்து எத்தனை காலகண்ணியம் இருக்கு தெரியுமா?
எத்தனை இருக்கு?
எத்தனை? 64 கலைக்காணியமும் 96 தத்துவமும் 108 ஆகமம் என்று சொல்லப்பட்ட விதி விசாரான குணங்களெல்லாம் படித்திருந்தான் வல்லரக்கன். அவனுக்கு 19 வயதாச்சு. 19 வயதில் பவளக்கண்ணி என்ற ஒரு ராட்சசியை கொண்டு வந்து திருமணம் முடித்தார்கள். 21 வயதாச்சு. பார்த்தார் ரிஷிமுகாகர்ணன் என்ன நினைக்கின்றார்?
என்ன நினைக்கின்றார்?
தன் மகனான வல்லரக்கனுக்கு நாம் கண்ணுள்ள போதே அவருக்கு பட்டம் கட்டி பார்க்க வேண்டும் என்று. ஆமா, பட்டம் கட்டணும்ல, ஏன்னா அவனும் மன்னன் ஆகணும்ல, இந்த அரக்க குலத்துல ஒரு மன்னன் வேணும்லையா? அதனால பட்டம் கட்டி பார்க்க வேண்டும் என்று நினைத்து 56 தேசத்து அரசர்களுக்கும் அறிக்கை விட வேண்டும் என்று என்ன விதமான அறிக்கை விட்டார்கள்?
என்ன விதமா?
அங்க ஒத்த நல்ல முரசடித்தான் முரசடி சுவாமி ஒரு அரசர் வளைத்தான் வரவ அந்த படகோச சத்தம் கேட்டு சத்தம் அந்த பட்டணத்து அரசரெல்லாம் அரசர் சுவாமி அரக்கனுக்கு பட்டம் என்று பட்டம் சுவாமி பட்டம் என்று அரசரெல்லாம் ஓடி வாரார் ஓடி வாரார். அரசரெல்லாம் பட்டம் என்று பட்டம் என்று பட்டம் என்று அரசரெல்லாம் ஓடி வாரார் ஓடி வாரார். சுவாமி அரசரெல்லாம் ஓடி வாரார் ஓடி வாரார். சுவாமி 56 அரசரெல்லாம் அமர்ந்திருந்தார் பந்தலில. சுவாமி அரசரெல்லாம் இருக்கும் போது, சுவாமி அரசரெல்லாம் இருக்கும் போது அழகு மன்னன் ரிஷிமுகனோடும்.